அயன், கால்சியம், ஃபைபர் சத்து அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த வெள்ளை கொண்டல கடலையும் வச்சு தான் நான் இன்றைக்கி தோசை ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி மேக் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மெஷரிங் கப்பில் பெரிய சைஸ் கப்பு ஒரு கப்பு நிறைய வெள்ளை கொண்ட கடலையை ஓவர் நைட் தண்ணியில் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதே மெஷரிங் கப்பில் அரை கப்பு வந்து ரெட் ரைஸ் போகா ரெட் ரைஸ் அவலை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில் வந்து கொண்ட கடலையும் சேர்த்துட்டு அந்த ரெட் ரைஸ் அவலையும் சேர்த்துக்கலாம். கால் கப் வந்து கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கிறேன் கட் பண்ணி, அதையும் சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைக்க தோசை பேட்டருக்கு அரைக்க தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மிக்சியில் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த வெள்ளை கொண்ட கடலை தோசைக்கான பேட்டர் ரெடி ஆகிடும். இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும்ல அவசியம் கிடையாது. அப்படியே தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் நீங்கள் தோசையை ஊற்றி, ஆனால் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக தோசை ஊற்றி எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தோசை வந்து உடையாமல் நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த மாதிரி தோசை உங்களுக்கு ரெடி ஆகிடும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக புதினா சட்னி வச்சு சாப்பிடுங்க. வெள்ளை கொண்ட கடலையில் கொழுப்பு சத்து கம்மியாக இருக்கிறதுனால இதய நோயாளிகள் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.